சவுண்டே கேட்கல போய். ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணிக்கலாம். எங்கே கிடக்கு கிலோ? நான் என்ன, நமக்கு வந்து ரெண்டு பேர் நமக்கு ரெண்டு பேர் இல்லைன்னா நான் ஒரு அரை மணி கிலோ முன்ன இங்கே வந்து இறங்கியிருப்பேன்.
வளைச்சு வளைச்சு. ஏ நம்ம திருநந்திக்கரை தளபதி. ஏ நம்ம தளபதி, அடுத்த தளபதி. ஹோட்டல்ல தலைவர், இது லைவ் ஆடுது. நம்ம எத்தனை பேர் வெளியே கிடைக்கணும் வேணாம் இல்ல? எல்லாம் மாவட்டம், எல்லாம் மாவட்டம். எப்படியும் திமுக
ஜெயிலுக்கு போயாலும் சட்டத்தின் முன்பாக நின்றாக வேண்டும் என்கிற இடத்துல இன்னைக்கு ஆட்சி இருக்கு. பல பேர் நம்மகிட்ட பேசிக்குவோம். ஒரு பிரச்சனை என்று வந்தால் பேசி தீர்த்துக் கொள்ளலாம், பேசி தீர்த்துக் கொள்ளலாம். நான் ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள்ல என்னவெல்லாம் இந்த நாட்டில் ஒரு அறுபது வருஷமா, நூறு வருஷமா, ஐநூறு வருஷமா பேசிக்கொண்டே இருந்தோம், அது எப்படி தீர்ந்தது என்பதை பற்றி சொல்ல போகிறேன். ஐநூறு ஆண்டு காலமாக அயோத்தியில